அம்மைமார்களை ஐயா தன்னோடு ஐக்கியப்படுத்துவதற்கு முன்பாக இந்த கலியுகத்தில் பிறந்த நாம் நம்முடைய மனதை பக்குவப்படுத்துவதற்காகவே பகவான் அவர்களோடு பல விளையாட்டுகளை விளையாடுகிறார். அம்மைமார்களை சான்றோர்கள் அழைத்தவுடன் 7 தெய்வக்கன்னிமார்களும் அங்கே வருகிறார்கள். வந்தவுடன் பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறார், நான் அன்று காட்டிலே கண்ட அந்த கன்னியர்கள் தானா, இவர்கள் உங்கள் அன்னைகள் தானா என்றெல்லாம் ஐயா அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்க, அந்த சான்றோர்கள் எங்களுக்கு எதுவும் தெரியாது, படைத்தவருக்கே தெரியும் பாவையரின் நற்குணங்கள் என்று சொல்லி ஐயாவுடைய திருவடியிலே சரணாகதி அடைகிறார்கள். பகவானோ அந்த அம்மைமாரோடு விளையாடுகிறார். எப்படி விளையாடுகிறார்? காட்டிலே வந்ததப்போ கற்பை அளித்ததப்போ பேட்டி செய்து பிள்ளை பெற்றதப்போ நான் அறியேன். ஒன்றும் தெரியாது உங்களை நான் கண்டதில்லை, பெண்டுகளை பேச்சு பேசாதே போய்விடுங்கோ. மாயமா நீங்கள் மருட்டி விழியாதுங்கோ, வாயமாயுங்கள் பகட்டில் அடங்கேனா. பண்டாரத்தோடே பழிமொழிகள் பேசாதே, அண்டாது உங்கள் மொழி அகல நின்று போய்விடுங்கோ என்று அடத்தியமா இவர்தான் மிக மொழிந்தான் நின்று நினைத்து நேரிழை மாறெல்லோரும். அடர்ந்து மடவான் அகத்திரண்டே கோடி, அடர்ந்து மடவார் ஆகத்திரண்டே கூடி, தொடர்ந்து நெருங்கி தொட்டு மிகவென்று தார்குழலி மூத்து சாஸ்திரத்தால் எதுரைப்பாள் வாரணியும் கூந்தல் மடவார் எம் தங்கையரே.
கள்ளக உலாயே கைமாயம் செய்து அன்று மெல்ல நெகிழ்ந்த மெக்கு வாய்த்தாதனையோ சென்று விழித்து செய்தி என்ன கேளும் என்று தன்று புகழ் சாஸ்திரத்தாள் தங்கையரை கண்காட்ட. மடவார்கள் எல்லாம் ஆகோபமாய் வெகுண்டு அடவாக மாயவரை அடர்ந்து பிடிக்கலுற்றார். அம்மைமார்கள் அனைவரும் ஐயா விளையாடுகிற நேரத்தில் உங்களை நான் கண்டதில்லை, உங்களை எனக்கு தெரியாது என்று ஐயா ஒரு திருவிளையாட்டு விளையாட அம்மைமார்கள் எல்லோரும் அம்மைமாரில் மூத்தவளான சாஸ்திரத்தாள் அங்கே தன் தங்கையரை கண்காட்ட அந்த 7 பேரும் சென்று ஐயாவை அடர்ந்து பிடிக்கிறார்கள். பிடித்த நேரத்திலே அங்கே என்ன நடக்கிறது? தேமொழி மாறே எந்த சித்தீரே தங்கை மாறே, காண்வனம் அதிலே நம்மை கை கலந்து இழிவு செய்த மான்முனி தன்னை கண்டோம் வார்த்தையில் கூழைக்கார் சொத்தை வான்முனி தன்னை நீங்கள் வளையும் கோஷணமே என்றாள். செப்பிட முத்தகன்னி தேவி யாரு பேரும் அப்பிட ஒன்று போலே ஐயவந்தாதிதனை செப்பிட மூத்த கன்னி தேவியே ஆறு பேரும் அப்பிட ஒன்று போலே அவர் வளைந்து அதிதனை முப்படி எங்கள்தனை மொய்வனம் அதிலே வந்து கற்பினை இகழ செய்த கள்வரே என்று சூழ்ந்தார்.
ஒன்றும் தெரியாது, உங்களை நான் கண்டதில்லை என்று ஐயா பரம்பொருள் சொன்னவுடன் 7 அம்மைமார்களும் ஐயாவை வளைகிறார்கள். வளைந்து சூழ்ந்து அடர்ந்து பிடிக்கின்ற நேரம் அங்கே நடப்பதை அகிலத்திரட்டு நமக்கு சொல்லுகிறது. சூழ்ந்தே நமது துகிலை முன்னம் சுழியம் செய்த மாமுனியை பூந்து நெருங்கி துயிலுரிய பிடித்த இழுத்து நாம் ஈன்ற சான்றோர் மக்கள் ஏழ்வரையும் தாயென்ன செய்தி என்று சான்றோர் மக்கள் ஏழ்வரையும் தரவே என்ன செய்தி என்று ஓர்ந்தே கேட்போம் என்று சொல்லி ஒன்று போலே வளையலுற்றார்.